அடுத்த தலைமுறை எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக தலைவர் வாழ்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் இறந்தாலும் எமது தேசிய இனத்தின் தலைவர் பிரபாகரன் மட்டுமே. இந்த
எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலைகளை கூட அறம் மாறாமல் போர் செய்த ஒரு மாவீரன் பிரபாகரனுங்கிறத இன்னைக்கு இந்த இருபதாம் நூற்றாண்டில் இந்த இன்னைக்கு உள்ள தலைமுறைகளுக்கு வரலையும் புரியுது. அதனால் இன்னைக்கு அவரை இன்னைக்கு நம்ம அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறோம். அவரை பற்றி.
ஈழத்துக்காண்டி தமிழ் மக்களுக்காகவும் இந்த மொழிக்காக வேண்டியும் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்தார். அதுக்காண்டி நம்ம நிச்சயமாக அவரோட பிறந்த நாளை உலகத் தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடி ஆகணும். முக்கியம்.
ஒரு சமீப காலத்தில் தலைவர் பிரபாகரனுங்கிறது வந்து யார், அவர் இந்த உலகத்துக்கு எப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறத தெரிவித்தது வந்து செந்தமிழ் அண்ணன் seeman அவர்கள். அவர்.
தமிழ் தேசிய அரசியலில் மிக முக்கியமான முன்னேற்பாடுகளை எடுத்தவங்க மேதகுவே பிரபாகரன் அவர்கள். உலகத் தமிழர்களுக்கு ஒரு தலைவர், ஒரே தலைவர், உலகம் முழுக்க வசிக்கிற தமிழ் இன மக்களுக்கு ஒரே தலைவர் பிரபாகரன். இனம் சார்ந்த, அறம் சார்ந்த, அரசியல் சார்ந்த அனைத்து நிகழ்வுகளையும் ஒரு முன் எடுத்துக்காட்டாக செஞ்சவங்க. தமிழ் இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிருக்குன்னாக்கா அவங்களோட வரலாறை படிக்க ஆரம்பித்த இளைஞர்களும் சரி பெரியவங்களும் சரி, அவங்க வரலாறு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்போ தான் உணர்றாங்க தமிழனோட பெருமை என்ன, தமிழனோட வீரம் என்ன, தமிழனோட அறம் என்ன அப்படிங்கிறத இப்போ தான் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த வருங்கால தலைமுறை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தமிழ் தேசம், தமிழ் தேசியம், அறம் சார்ந்த அரசியல் போன்ற பல்வேறு கோட்பாடுகளை தலைவர் பிரபாகரன் வழியில் நாங்கள் கற்பிச்சுட்டு இருக்கிறோம். நாளைக்கு அவங்க பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை நாங்கள் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நாகப்பட்டினம் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக சமத்துவபுரம், இந்த இடம் பாருங்க, சாட்டைக்குடி ஊராட்சி, கீழ்வேளூர் ஊராட்சி ஒன்றியம், நாகப்பட்டினம் மாவட்டம். இது வந்து சமத்துவபுரம். இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் நம்ம உறவினர்களாக தான் நாங்கள் கருதுகிறோம். அகவை எழுபது, மரக்கன்றுகள் எழுபது அப்படிங்கிற ஒரு கொள்கையோட நாங்கள் இப்போ மரக்கன்றுகள் எடுத்து வந்திருக்கிறோம். பழ மரக்கன்றுகள், அதாவது மரங்கள் வந்து மனிதனுக்கும் பயன்படணும், பறவைகளுக்கும் பயன்படணும். அது மாதிரி உள்ள பழ மரக்கன்றுகளை தான் நாங்கள் எடுத்து வந்திருக்கோம். இதை இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் நாங்கள் கொடுக்கறதுக்கு இப்போ காத்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் அவங்க வந்து இந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கலாம், அந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கலாம், எந்த கட்சியாக வேணா இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் எங்களுடைய இனம், தமிழ் இனம். அவங்களுக்கு நாங்கள் சமமாக தான் பார்க்குறோம் எல்லாரையும். அதனால் மாவட்ட சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இந்த மரக்கன்று வழங்குற நிகழ்வு தான் இன்னைக்கு நடக்குது. ஒரு தலைவனோட பிறந்த நாளை நாங்கள் மரக்கன்றுகள் கொடுத்து கொண்டாடுறோம். குருதி கொடை நாளைக்கு ஒரத்தூர் அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனையில் குருதி கொடை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். இது போல் ஒரு தலைவனோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக நாம் தமிழர் கட்சி இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த தலைமுறை எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக தலைவர் வாழ்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் இறந்தாலும் எமது தேசிய இனத்தின் தலைவர் பிரபாகரன் மட்டுமே.
ஐயா ஒரு கேள்வியா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து பிரபாகரன் யாருன்னு தெரியுதா?
இந்த
அப்படி போய் கொண்டு சேர்த்த தலைவர்கள்லாம் நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? தெரிஞ்சிச்சுன்னா
எனக்கு வந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். இன்னைக்கு நானே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன், தமிழ் தேசியத்தை பற்றி இந்த அளவுக்கு பேசுகிறேன், தமிழ் உணர்வு எனக்கு வந்திருக்கு. தேசிய தலைவர் அடையாளப்படுத்தினது, இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்தினது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எண்ணற்ற கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு தமிழன்னா யாரு, தேசிய தலைவர்னா யாரு, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, நாம் எப்படி வாழ்ந்தோம், முன்னொரு காலத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தோம், தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்றை இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்தது வந்து அண்ணன் சீமான் தான். அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
தலைவர் பிரபாகரன் இந்த வேர்ல்டு கிளாஸ் கொரில்லா, அதாவது கொரில்லா போர் முறையில் வந்து ரொம்ப சிலருக்கு தான் உண்டு. அதில் அடிப்படையில் உலக வரலாற்றில் பேச போனால் ஃபிடல் காஸ்ட்ரோ சேகுவாரா சொல்லுவாங்க. ஆனால் உலகத்துக்கே தெரியாத ஒரு போராளி கொரில்லா, வேர்ல்டு கிளாஸ் கொரில்லானா அது நம்மளுடைய தலைவர் மேதகுவை பிரபாகரன். அவர் ஒரு தலைவராக நம்ம இன்னைக்கு தூக்கி சுமக்கிறதுக்கான காரணமாக இருக்கிறது நமது அண்ணன் செந்தமிழன் சீமான். காரணம், அவரை வந்து ஒரு சின்ன சின்ன கருத்தரங்கத்துக்குள்ளே வச்சிருந்த தமிழ் தேசிய அரசியல் இன்னைக்கு அரசியல் வெளியில் கொண்டு வந்து அவரை நிறுத்தினது அண்ணன் செந்தமிழன் சீமான். இன்றைக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரங்களை மக்கள் இருக பிடிக்கிறதுக்கு காரணம் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அறம் சார்ந்த போர் முறைகள் தான். எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலைகளை கூட அறம் மாறாமல் போர் செய்த ஒரு மாவீரன் பிரபாகரனுங்கிறத இன்னைக்கு இந்த இருபதாம் நூற்றாண்டில் இந்த இன்னைக்கு உள்ள தலைமுறைகளுக்கு வரலையும் புரியுது. அதனால் இன்னைக்கு அவரை இன்னைக்கு நம்ம அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறோம், அவரை பற்றி இன்னைக்கு பேசுகிறோம். இது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலைவர் பிறந்த நாள், தமிழர் நிமிர்ந்த நாள்ங்கிற ஒரு முழக்கத்தோடு நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சி தான், இப்போ தான் தொடங்குது இந்த அரசியல். தமிழ் தேசிய அரசியலுங்கிறதே இப்போ தான் தொடங்குது தமிழ்நாட்டில். வெகு விரைவில் இந்த அதிகாரத்தை கைப்பற்றும் போது எங்கும் தமிழ் எதிலும் தமிழுங்கிற நிலைக்கு தமிழ்நாடு வரும். மக்கள் அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்ற காலம் வரும். இன்னைக்கு அறம் என்றால் கிலோ எவ்வளோன்னு கேட்குற அளவில் மக்களுடைய வாழ்வியல் சூழல் மாறி இருக்கு. காரணம், இங்கே இருந்த நீண்ட கால ஆட்சி முறைகள்.
இதெல்லாம் கலைந்து தமிழ் தேசிய அரசியல் ஆட்சி முறைன்னு வரும்போது நிச்சயமாக ஒரு அறம் சார்ந்த ஒரு ஆட்சி முறை, வாழ்வியல், மக்களுடைய வாழ்வியல் அப்படி அமையும். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை தான். ஒரு போராட்ட வாழ்க்கை முறையாக இருந்தால் கூட அதில் அறம் இருந்தது. அந்த அதுதான் இன்னைக்கு நாம் அனைவரையும் வழிநடத்த செய்வது. இந்த தமிழ் தேசிய இனத்தின் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது தலைவர். தலைவருடைய பின்பற்றி நாம் இந்த காலத்தில் போயிட்டுருக்கோம். தலைவருக்கு பிறந்த நாள் நாளைக்கு கார்த்திகை பதினொன்று தலைவரோட பிறந்த நாள். தலைவருக்கு வாழ்த்து சொல்கிற அளவுக்குலாம் நமக்கு வயதோ அனுபவமோ கிடையாது. அவருடைய பிறந்த நாளில் அவரை தலைமையேற்றிருக்கும் பிள்ளைகள் நாம் அவரோட கொள்கைகளை தூக்கி சுமந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்போம் என்று உறுதியளித்து நம் தலைவரை நம் வணங்கி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மணிக்கல
வைங்க, வைங்க, அப்படி
பக்கத்துல
ம் ம்
அப்படி இருக்கட்டும்.
அண்ணா, நாளைக்கு தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாள். தலைவரை பத்தி நீங்க எது என்ன நினைக்கிறீங்க? தமிழர்கள் எதுக்கு தலைவரை கொண்டாடணும்?
உலக தமிழர்களின் தலைவர்னா மேதகு பிரபாகரன் தான். ஈழத்துக்காண்டி தமிழ் மக்களுக்காகவும் இந்த மொழிக்காக வேண்டியும் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்தார். அதுக்காண்டி நம்ம நிச்சயமாக அவரோட பிறந்த நாளை உலகத் தமிழர்கள் எல்லாருமே கொண்டாடி ஆகணும். முக்கியமாக யார் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, தமிழ் உணர்வு உள்ளவங்களும் தமிழ் பற்றாளர், தமிழ் மொழி உணர்வு உள்ளவங்க அனைவருமே இந்த நாளைக்கு தலைவர் பிறந்த நாளை கொண்டாடி ஆகணும். இதுதான் என்னுடைய கருத்து. தலைவர் பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவருக்கு என்னுடைய மரியாதையை செலுத்துகிறேன். வ வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.
நானும் நியூஸ் சேனல்லேருந்து யூடியூப் சேனல் எல்லாத்துலேயும் பார்த்தேன், என்னுடைய மொபைல்லையும் பார்த்தேன். ஃபுல்லாகவே ஒரு ஒரு வாரமாக நாளைக்கு வந்து மேதகு பிரபாகரன் அண்ணன் நம்ம தமிழ் இனத்தின் தலைவர், அவருடைய பிறந்த நாள் நாளைக்கு கொண்டாடுறத கேள்விப்பட்டேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் படிச்சிருக்கேன், நான் காலேஜ் படித்த வரைக்கும் எனக்குன்னு ஒரு தமிழ்நாடோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்படி போயிட்டுருக்கும் போது காலகட்டத்தில் வந்து ஒரு சமீப காலத்தில் தலைவர் பிரபாகரனுங்கிறது வந்து யார், அவர் இந்த உலகத்துக்கு எப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறத தெரிவித்தது வந்து செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள். அவர்களுடைய பேச்சை கேட்டு தான் வந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது தமிழில் எவ்வளோ இருக்குது, தமிழில் எவ்வளோ மறைஞ்சி போயிருக்குங்கிற விஷயங்கள்லாம் தெரிய வந்துது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவருடைய பேச்சை கேட்க கேட்க தான் பிரபாகரன் அண்ணனை பற்றி எனக்கு இன்றைக்கி அவரோட வரலாற்றை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி என்னுடைய கொள்கை ஃபுல்லாகவே வந்து தமிழ் தேசியத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஊர், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சொந்தக்காரங்கள் எல்லார்ட்டையுமே வந்து இப்போ ஓரளவு வந்து பிரபாகரன் அண்ணனை பற்றி தெரியுதுன்னா முழுக்க முழுக்க வந்து அண்ணன் செந்தமிழ் அண்ணன் மட்டும்தான் அதுக்கு காரணம். நாளைக்கே அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதை கேள்விப்பட்டேன். அதில் மருத்துவக் கல்லூரி ஒரத்தூர் நாகப்பட்டினம் அங்கே வந்து குருதி கொடை பாசறை மூலியமாக வந்து ஒரு நூற்றுக்கு இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து ரத்த தானம் கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கு மரக்கன்றுகள் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் எப்போயுமே ஆதரவு தெரிவிப்போம். நன்றிண்ணா. அண்ணன் மேதகு பிரபாகரன் தமிழ் இன விடுதலை போராட்ட தலைவர் அவர்களுக்கு நாளைக்கு அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னோடய வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றிண்ணா.
பிரபாகரன் தலைவரோட பிறந்த நாள், அவரோட பிறந்த நாள்ல நாங்க உங்க எல்லாருக்கும் மரக்கன்றுகளை இலவசமா தரோம்.
உங்க கையில இடது கையில ஒரு கண்ணை வச்சுக்கோங்க.
இது கொய்யா மரக்கன்று, உங்க வீட்டுல வச்சு வளங்க. அம்மா, அந்த போட்டோ எங்கப்பா?
போட்டோ காமிங்க நிறைய பேருக்கு. அந்த கொடுக்கும்போது அந்த போட்டோ.
அவர் தான் தேசிய தலைவர் மேதகுவை பிறந்த நாள்.
இவரோட பிறந்த நாள் தான் நாங்க கொண்டாடுறோம். இவர் யாரு தெரியுதா? இவர் பேர் சொல்லுங்க. ஆஹ்
ஆ சூப்பர் சூப்பர்யா, சூப்பர்.
சொல்லுமா மறுபடியும்.
மேதகவே தேசிய தலைவர் பிரபாகரன். ஆமா, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
சரியா? அவரோட பிறந்த நாள், அதுக்காக நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த மரக்கன்றுகளை இப்ப வழங்குறோம். அழகா வச்சு தண்ணி ஊற்றி வளர்க்குறேன். நான் வா நான் வாரம் வாரம் வருவேன்.
அடுத்த ட்ரிப் நாங்க வரும்போது அது பார்ப்போம்.
ஆ வியாபாரத்துக்கு வருவேன், வந்து செக் பண்ணுவேன். தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாள், அதுக்காக கொடுக்குறோம்.
இதை பிடிச்சிடும், இதை பிடிச்சிடுவாங்க. தலைவர் பிரபாகரனோட பிறந்த நாள் நாளைக்கு.
அண்ணா ஐயா வாங்க,
அதனால இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் மரக்கன்று கொடுக்குறோம். நாம் தமிழர் கட்சி சார்பா சுற்றுச்சூழல் பாசறை சார்பா.
உங்க வீடு எங்க இருக்கு? சரி, இதை வச்சிங்க, வீட்டுல கொண்டு போய் வச்சுங்க.
இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் இதை எப்படி வைக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு வெட்டிட்டு திரும்ப அந்த குழியை மூடிட்டு ஒரு காய் உங்களோட சாண அளவு ஒரு சாண அளவுக்கு தான் இதை வைக்கணும். தண்ணி அதிகம் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி குழந்தைக்கு வளர்க்குற மாதிரி வளர்த்துருங்க.
அடுத்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் வந்து காய்க்கிற காயை கேட்போம்.
இதெல்லாம் நாட்டு கண்ணு, இதெல்லாம் கொய்யா.
எல்லாமே நாட்டு கொய்யா, நல்லா இருக்கும் காய்ச்சல்.
ம் ஆமாம். இவருக்கு கொய்யா மரக்கண்ணு வச்சு வீட்டுல வளங்க.
ஐயா
இது நாளைக்கு உங்களுக்கும் பயன்படும், பறவைகளுக்கும் பயன்படும், எல்லாருக்கும் பயன்படும்.
உங்க பேர பிள்ளைங்களுக்கும் பயன்படும்.
ஆமா,
பக்கத்து வீட்டு ஒன்று கொடுத்துருங்க. நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக கொடுக்குறோம். seeman கட்சி சார்பாக கொடுக்குறோம். பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
சரி. தலைவரோட பிறந்த நாள் நாளைக்கு, பிரபாகரனோட பிறந்த நாள் இன்னைக்கே மரக்கன்று கொடுக்குறோம். நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக ரொம்ப அழகா வச்சு மரங்களை வச்சு பழக்க பழக்கன்றுகள் இது மக்களுக்கு பயன்.
மரங்கள் நமக்கும்
பிரபாகரன் பிறந்த நாள் நாளைக்கு, தலைவரோட பிறந்த நாள்.
கொண்டாடுறோம். இது நாட்டு கொய்யா வச்சு வளர்த்துருங்க, நமக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அடுத்த தலைமுறைக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி
மேதகு பிரபாகரன் அவர்களோட பிறந்த நாள் நாளைக்கு. அதனால இன்னைக்கு அவரோட பிறந்த நாளை கொண்டாடுற வகையில எல்லா வீட்டுக்கும் மரக்கன்றுகள் வழங்கிட்டு இருக்கிறோம்.
கொய்யா நாட்டு கொய்யா இது. நாளைக்கு இதை வச்சு
நாட்டு கொய்யா.
பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஆகும். தலைவரோட பிறந்த நாள் நாளைக்கு, அதுக்கு இன்னைக்கே மரக்கன்று கொடுத்து மகிழ்வாக கொண்டாடுறோம்.
நாளைக்கு இதை வச்சிருங்க, அந்த பிள்ளைங்களுக்கு அது பயன்படும். நாட்டுக்கண்ணு இது கொய்யா.